ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 17.11.1969. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பூமியிலிருந்து ஆகாயத்திற்கு செல்வதற்கான யுக்திகள். இங்கு நடைபெறும் பட்டிக்கு எதற்காக வந்திருக்கீங்க? தேகத்தில் இருந்தாலும் விதேகி ஆகியிருப்பதற்கான பயிற்சி செய்வதற்காக வந்திருக்கீங்க. எப்பொழுது இங்கு பாதம் பதிக்கிறீங்களோ அப்பொழுதிலிருந்தே இந்த ஸ்திதி இருக்கணும். என்ன லட்சியம் வைக்கப்பட்டிருக்குதோ அதை நிறைவேற்றுவதற்காக பயிற்சி மற்றும் கவனம் தேவை. பாப்தாதா ஒவ்வொருவரையும் புதிய விஷயத்திற்காகவே அழைக்கிறாங்க. அதற்குமாரர்கள் தன்னுடைய இல்லற வாழ்க்கை அப்படிங்கிற அந்த தலைக்கீழான ஏணியில் ஏறி இருந்தாங்க. அந்த தலைக்கீழான ஏணியிலிருந்து கீழே இறங்குவதற்காக விசேஷமாக அதற்குமாரர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார். மேலும் தலைக்கீழான ஏணியிலிருந்து இறங்கிய பிறகு எதன் மீது ஏற்றப்படணும்? ஆகாயத்திலிருந்து பூமிக்கு இறங்கணும், பின்னர் பூமியிலிருந்து ஆகாயத்துக்கு ஏறணும். தலைக்கீழான ஏணியை பற்றிய ஞானம் சிறிதளவு இருக்கு. அந்த ஞானத்திலிருந்து அஞ்ஞானி ஆக்குவதற்காக மற்றும் சத்திய ஞானத்தின் அறிமுகத்தை கொடுத்து ஞான சொரூபமாக ஆக்குவதற்காக அழைக்கப்பட்டிருக்குது. முதல்ல இறக்கணும், பிறகு ஏற்றணும். எதுவரை முழுவதுமாக இறங்கவில்லையோ அதுவரை ஏறவும் முடியாது. அனைத்து விஷயங்களிலும் தன்னை இறங்குவதற்கு தயாராக இருக்கின்றீர்களா? எவ்வளவு பெரிய ஏணியிலிருந்து இறங்கணும்? தலைக்கீழான ஏணி எவ்வளவு நீளமானது? இதுவரை செய்த முயற்சியின் மூலம் ஏணியிலிருந்து முழுவதுமாக இறங்கிவிட்டதாக என்றீங்களா? அல்லது இப்பொழுது வரை இறங்கிக்கிட்டு இருக்கீங்களா? முழுமையாக இறங்கியதுக்கு அப்புறம் ஏறுவதற்கு தாமதமாகாது. ஆனால் இறங்கி கொண்டிருக்கும் பொழுதே எங்கேயாவது நின்று விடுறீங்க. என்ன லட்சியத்துக்காக அழைக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு இப்போது புரிஞ்சுக்கிட்டீங்களா? 63 பிறவிகளில் ஏறிய தலைக்கீழான ஏணியிலிருந்து முழுவதுமாக இறங்கணும். இறங்குவது எளிதாக இருக்கா அல்லது இறங்குவதே கடினமாக இருக்குதா? இறங்கி ஏறுவதற்கான முயற்சியை இப்பொழுது நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. இத்தகைய முயற்சி செய்கிறீங்களா அல்லது ஏறுவதற்கான முயற்சி மட்டும் செய்கிறீங்களா? சிலவற்றை அழித்து கொண்டிருக்கீங்க, சிலவற்றை உருவாக்கிட்டு இருக்கீங்க. இரண்டு காரியமும் நடக்குது இல்லையா? எந்த கடைசி படியிலிருந்து இறங்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இந்த தேக உணர்வை விட்டுடணும். எவ்வாறு சரீரத்தினுடைய ஆடைகளையும் களையும் பொழுது எவ்வளவு எளிதாக களையிறீங்க, அதே மாதிரி இந்த சரீரம் அப்படிங்கிற அந்த ஆடையை கூட எளிதாக களைய முடியணும். மேலும் எளிதாக தேவையான நேரத்தில் தாரணை செய்யவும் முடியணும். அனைவரும் இந்த பயிற்சியை முழுமையான விதத்தில் கற்றுக்கணும். இருந்தாலும் சிலருக்கு இந்த தேக அபிமானம் ஏன் நீங்கலை? இந்த தேகம் அப்படிங்கிற சட்டை ஏன் எளிதாக களையப்படலை? ஒருவருடைய ஆடை இறுக்கமாக இருந்தால் களைய முடியாது. இதுவும் அதே மாதிரி தான். ஏதாவது சமஸ்காரங்களில் இந்த தேகங்கிற ஆடை ஒட்டிக்கிட்டு இருக்கு, அதாவது இறுக்கமாக இருக்குது, ஆகையினாலேயே நீங்கள இல்லை அப்படின்னா இறக்குவது, ஏற்றுவது அல்லது இந்த தேகங்கிற அந்த ஆடையை களைவது மற்றும் தாரணை செய்வது ரொம்ப ஈஸி. எப்படி இந்த ஸ்தூல ஆடையை களைவது மற்றும் அணிவது எளிதாக இருக்குது இல்லையா? இந்த தேகம் அப்படிங்கிற அந்த ஆடை எந்த சமஸ்காரத்தில் மாட்டிகிட்ருக்கு அப்படின்னு பார்க்கணும். எப்பொழுது அனைத்து சமஸ்காரங்களில் இருந்தும் விடுபடுவீங்களோ அப்போ உங்களுடைய நிலை கூட தனிப்பட்டதாக ஆயிடும். ஆகினால பாப்தாதா கூட அனைத்து விஷயங்களிலும் ஈஸியாக இருங்க. எப்பொழுது தான் அனைத்திலும் எளிதாக இருப்பீங்களோ அப்பொழுது அனைத்து காரியங்களும் கூட எளிதாக ஆயிடும். தன்னை இறுக்கமாக வைத்துக்கொள்வதால் காரியத்தில் கூட இறுக்கம் வந்துடுது. நீண்ட காலமாக முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறவங்களிடம் இப்பொழுது அநேக கடமைகளில் தனித்தன்மை வந்திருக்கணும். இப்பொழுது இந்த பட்டியில் என்னெல்லாம் இறுக்கம் உள்ளனவோ அவற்றையும் மற்றும் தலைகீழான ஏணியில் எஞ்சிருக்கிற படிகளில் இருந்தும் தன்னை இறக்கவும் வேணும். மேலும் பிறகு லிஃப்ட்டில் ஏறவும் வேணும். ஆனால் லிஃப்ட்டில் அமர்வதற்காக என்ன செய்யணும்? லிஃப்டில் யார் அமர முடியும்? முழு உலகத்திலும் தந்தைக்கு தகுதியான குழந்தைகளே சிரேஷ்டமான பரிசு ஆவாங்க. ஆகையினால லிஃப்டில் ஏறுவதற்காக தந்தையின் பரிசு ஆகணும். மேலும் என்னவெல்லாம் உங்களிடம் இருக்குதோ அதையும் பரிசாக அளிக்கணும். அப்பொழுது லிஃப்டில் அமர முடியும். புரிந்ததா? இரண்டு காரியங்களையும் செய்து விட்டேனா அப்படின்னு இப்பொழுது பார்க்கணும். பரிசு கொடுத்து விட்டேனா மற்றும் பரிசாகவும் ஆகிவிட்டேனா அப்படின்னு பார்க்கணும். பரிசு மிகவும் பாதுகாக்கப்படுகிறது. மேலும் பரிசை காட்சி பெட்டியில் அலங்கரித்து வைக்கிறாங்க. பரிசு எத்தகையதோ அதற்கு ஏற்றாற்போல காட்சி பெட்டியில் முன்னால் வைக்கிறாங்க. உங்களுக்கு லிஃப்ட்டும் கிடைக்கணும் மற்றும் இந்த சிருஷ்டிங்கிற காட்சி பெட்டியில் அனைவரையும் விட முன்னால் வரணும். அத்தகையதொரு பரிசாக நீங்கள் அனைவரும் தன்னைத்தான் ஆக்குங்க. காட்சி பெட்டியில் அனைவரையும் விட முன்னால் இருப்பதற்காக அதற்குமாரர்கள் இரண்டு விசேஷமான விஷயங்களை கவனத்தில் வைக்கணும். காட்சி பெட்டியில் வைக்கப்படும் பொருட்களிடம் என்ன சிறப்புத்தன்மை இருக்கும்?
ஒன்று, தன்னை வசீகரிக்கக்கூடியவராக ஆக்கணும் மற்றும் இரண்டாவது சுறுசுறுப்பானவராக ஆக்கணும். இந்த இரு சிறப்பு தன்மைகளையும் குறிப்பாக அதர்குமாரர்கள் தனக்குள் நிறைக்கணும். இந்த இரண்டு குணங்களும் வந்துட்டா பிறகு வேறு எதுவுமே மீதம் இருக்காது. அவ்வப்போது சுறுசுறுப்பில் குறை தென்படுது. ஆகையினால இந்த பட்டியிலிருந்து விசேஷமாக என்ன முத்திரை பதிச்சு செல்வீங்க? இரண்டு வார்த்தைகள் ஏற்கனவே கூறப்பட்டிருக்குது. வசீகர மற்றும் சுறுசுறுப்பு, அதாவது அட்ராக்டிவ் மற்றும் ஆக்டிவ். இந்த முத்திரையை பதித்து சென்றால் உங்களுடைய நடத்தையும் மாறிடும். எந்த அளவுக்கு இந்த முத்திரையை ஆழமாக பதிக்கிறீங்களோ அந்த அளவு நடவடிக்கையும் கூட பக்காவாகவும் மாற்றமடைந்ததாகவும் காணப்படும். ஒருவேளை முத்திரை ஆழமாக பதிக்கப்படலை அப்படின்னா பின்னர் நடவடிக்கைகளில் மாற்றம் தென்படாது. பட்டிக்கு வருவது அப்படின்னா தன்னுடைய ரூபம் மற்றும் நிறம் ஆகிய இரண்டுமே மாற்றம் அடையணும் என்பதை ஏற்கனவே கேட்டிருக்கீங்க இல்லையா? பட்டியில் எந்த பொருள் போடப்பட்டாலும் அதில் இருக்கக்கூடிய அழுக்கு நீங்கிடும். உங்களுடைய உண்மையான ரூபம் மற்றும் உண்மையான கடமையை இங்கிருந்து எடுத்து செல்லணும். அது எந்த ரூபம்? என்ன மாற்றுவீங்க? இப்பொழுது நிறம் மாறிக்கிட்டு இருக்கு. பிறகு ஒரே நிறம் அழுத்தமாக பதிஞ்சிடும். அதன் மீது வேறு எந்த நிறமும் படிய முடியாது. மேலும் அந்த நிறத்தை எவரும் அழிக்கவும் முடியாது. அந்த நிறம் அழியவும் இயலாது. வேறு நிறம் அதன் மீது படியவும் இயலாது. அனைத்து விஷயங்களிலும் சுறுசுறுப்பாக இருக்கணும். எத்தகைய நேரமாயினும் எத்தகைய சேவையாயினும் தயாராக இருக்கணும். அதாவது எவர் ரெடியாக இருக்கணும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சுறுசுறுப்பானவங்க அந்த காரியத்தை விரைவாக புரிஞ்சு வெற்றியை பிராப்தியாக அடைவாங்க. சுறுசுறுப்பு இல்லாதவங்க காரியத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. யோசித்து யோசித்து நேரத்தையும் இழப்பாங்க, வெற்றியும் கிடைக்காது. சுறுசுறுப்பு அப்படின்னா தயாராக இருத்தல், அதாவது எவரடியாக இருத்தல். மேலும் அவங்க ஒவ்வொரு காரியத்தையும் அறிஞ்சிப்பாங்க. இரண்டாவது அதில் ஈடுபடுவாங்க மற்றும் வெற்றியும் அடைவாங்க. மூன்று விஷயங்களும் அவங்க கிட்ட இருக்கும். யாருக்கிட்ட சுமை இருக்குமோ அவரை சுறுசுறுப்பானவர் அப்படின்னு சொல்ல முடியாது. யார் சுறுசுறுப்பாக இருப்பாங்களோ அவங்க தயாராக மற்றும் சகஜமாக இருப்பாங்க. தான் சகஜமாக இருப்பதனால அனைத்து காரியமும் முயற்சியும் சகஜமாக இருக்கும். சுயம் சகஜமாக ஆகலை அப்படின்னா முயற்சி மற்றும் சேவை ஆகிய இரண்டுமே சகஜமாக இருக்காது. கஷ்டங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சேவை கஷ்டமாக இருக்காது. ஆனால் தன்னுடைய சமஸ்காரம், தன்னுடைய பலகீனங்கள் கடினமான ரூபமாக ஆக்கிடுது. முயற்சியும் கடினமானது கிடையாது. தனது பலவீனங்களே கடினமாக்கிடுது. இல்லை அப்படின்னா சிலருக்கு சகஜமாகவும் சிலருக்கு கடினமானதாகவும் ஏன் உணர்வு ஏற்படுது?
ஒருவேளை கடினமானது அப்படின்னு இருந்தால் அனைவருக்கும் அனைத்து விஷயங்களும் கடினமானதாக இருந்திருக்கும். ஆனால் ஒரே விஷயம் சிலருக்கு கடினமானதாகவும் சிலருக்கு எளியதாகவும் ஏன் இருக்குது? தன்னுடைய பலகீனங்களே கடினமான ரூபத்தில் வருது. ஆகையினால இந்த இரண்டு விஷயங்களையும் தாரணை செய்யும். எப்பொழுது தனக்குள்ள விசேஷ தன்மைகள் இருக்குமோ அப்பொழுதே வசீகரிக்கக்கூடியவங்க ஆக முடியும். வசீகரிக்கக்கூடியவங்க ஆவதற்காக மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். மகிழ்ச்சியாக இருப்பது அப்படின்னா அதீந்திரிய சுகத்தில் ஆடுவதுன்னு அர்த்தம். ஞானத்தை சிந்தனை செஞ்சு மகிழ்ச்சியாக இருப்பது, அவ்யக்த ஸ்திதியினுடைய அனுபவத்தை செஞ்சு அதீந்திரிய சுகத்தில் ஆடுவது என்பதையே மகிழ்ச்சியாக இருப்பதுன்னு சொல்லப்படுது. மகிழ்ச்சி கூட மனம் மற்றும் உடல் ஆகிய இரண்டிலுமே இருக்கணும். யார் அத்தகைய மகிழ்ச்சி உடையவராக இருக்கிறாங்களோ அவங்களே கவர்ச்சிக்கக்கூடியவராக ஆகிறாங்க. இயற்கை மற்றும் மாயைக்கு அடிமையாகாமல் இரண்டையும் அடிமை ஆக்கணும். அடிமையாகும் காரணத்தினால தன்னுடைய அதிகாரத்தை இழக்கிறாங்க. ஆகினால அடிமை ஆகக்கூடாது, அடிமை ஆக்கணும். அப்பொழுது தன்னுடைய அதிகாரத்தை பிராப்தியாக அடைவீங்க. மேலும் எந்த அளவு அதிகாரத்தை பிராப்தியாக அடைவீங்களோ அந்த அளவு இயற்கை மற்றும் மக்கள் மூலம் மரியாதை கிடைக்கும். ஆகிய நல்ல மரியாதையை பெறுவதற்காக என்ன செய்ய வேண்டியிருக்கும்? அடிமைத்தனத்தை விட்டுட்டு அதிகாரத்தை தனதாக்கி கொள்ளணும். அதிகாரத்தை தனதாக்கினால்தான் அதிகாரி ஆவீங்க. ஆனால் அதிகாரத்தை விட்டுட்டு அடிமையாகிடுறீங்க. சிறு சிறு விஷயங்களுக்கு அடிமையாகிறீங்க. தன்னுடைய படைப்பிற்கு அடிமை ஆகிவிடுறாங்க. லௌகிக குழந்தைகளிடம் அடிமையாகிறாங்க. அதுபோல் தன்னுடைய படைப்பு, அதாவது சங்கல்பங்களுடைய அடிமை ஆகிடுறாங்க. எப்படி லௌகிக படைப்பிற்கு அடிமையாகிறீங்க, அதே மாதிரி இப்பொழுதும் கூட தன்னுடைய படைப்பான சங்கல்பங்களினுடைய அடிமை ஆகிடுறீங்க. தன்னுடைய படைப்பான கர்மேந்திரங்களும் கூட அடிமையாகிடுறீங்க. அடிமை ஆவதனாலேயே தன்னுடைய பிறப்புரிமையை இழந்துடுறீங்க இல்லையா? ஆகினால குழந்தை ஆகிட்டீங்க மற்றும் அதிகாரம் கிடைச்சிருது. சுகம், சாந்தி மற்றும் தூய்மை தனது பிறப்புரிமை அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? குழந்தை ஆகிட்டேன், தூய்மை, சுகம், சாந்தியின் அதிகாரத்தை பிராப்தியாக அடைஞ்சிட்டேனா அப்படின்னு தன்னைத்தான் கேளுங்க. ஒருவேளை அதிகாரம் நீங்கிட்டா, ஏதாவது விஷயத்துக்கு அடிமை ஆகிட்டீங்க, ஆகினால இப்பொழுது அடிமைத்தனத்தை விடுங்க, தன்னுடைய பிறப்பு அதிகாரத்தை அடையுங்க. எப்பொழுது பிரபாவம் ஏற்படும் அப்படின்னு கேட்குறீங்க. பிரபாவம் ஏன் ஏற்படலை? காரணம் என்ன? ஏன்னா இப்பொழுது வரை சில விஷயங்களில் தான் பிரபாவிக்கப்பட்டிருக்கீங்க. ஆகினால யார் சுயம் பிரபாவிக்கப்பட்டு இருக்காங்களோ அவங்களுடைய பிரபாவம் ஏற்படாது. பிரபாவத்தை ஏற்படுத்த விரும்புகிறீங்க அப்படின்னா இந்த அனைத்து விஷயங்களுடைய பிரபாவத்தில் செல்லக்கூடாது. பின்னர் பாருங்க எவ்வளவு விரைவாக பிரபாவம் வெளிப்படுது அப்படின்னு. தனது நடத்தையின் மூலம் தானே வெளிப்படுத்த முடியும். அத்தகைய சௌபாக்கியம் முழு கல்பத்தில் ஒரு முறை தான் கிடைக்கிது. சத்தியுகத்தில் கூட லௌகீக தந்தையுடன் இருப்பீங்க, பரலௌகிக தந்தையுடன் இருக்க மாட்டீங்க. 84 பிறவிகளில் எத்தனை அலங்காரம் செஞ்சிருப்பீங்க? வெவ்வேறு விதமாக அதிக அலங்காரம் செஞ்சிருக்கீங்க. பாப்தாதானுடைய அன்பு என்ன அப்படின்னா குழந்தைகளை அலங்கரித்து காட்சி பெட்டகத்தில் வச்சு சிருஷ்டியின் முன்பு வைக்கணும். எப்பொழுது அனைவரும் சம்பூர்ணம் ஆகி காட்சி பெட்டகம், அதாவது உலகத்தின் முன்பு வருவீங்களோ அப்பொழுது எவ்வளோ அலங்கரிக்கப்பட்டு இருப்பீங்க. சத்தியுகத்தினுடைய அலங்காரம் அல்ல, குணங்கள் அப்படிங்கிற ஆபரணங்களை தாரணை செய்யணும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.